அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நம்ம லாயத்தில் தற்போது இருக்கக்கூடிய குதிரைகள் தான் வரிசையாக பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நாசிம் லைனேஜில் இருக்கக்கூடிய மார்வார் பெண் குதிரை, பிளட் லைன் குதிரையில் ஜெட் பிளாக்கில் நெத்தியில் சிட்டி வெள்ளையோடு இருக்கக்கூடியது. 9 சுழி சுத்தம். தேடினாலும் நம்மளால் வந்து நல்ல சுழியோட சுத்தத்தோட குதிரைகள் எடுக்க முடியல. வட இந்தியாவிலேருந்து நம்ம இடத்துக்கு வந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம லாயத்தில் தான் இருக்குது. அந்த குதிரையோட ஓனர் வந்து நமக்கு வண்டி கற்றுக் கொடுக்குறதுக்காக நம்மள்ட்ட விட்ருக்காங்க இந்த குதிரையை. குதிரை பார்த்திங்கன்னா நல்ல உடம்புல இருக்குது, நல்ல நீளம், நல்ல அழகான குதிரை, நல்ல காது, நெத்தியில் பார்த்திங்கன்னா அழகாக பிற மாதிரியே ஒரு வெள்ளை முடி வந்திருக்கும். கழுத்துலேயும் நல்ல கழுத்தில் இருக்கக்கூடிய பெண் குதிரை, ஏற்கனவே குட்டி போட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதுவாய் குதிரை, இளம் குதிரை தான் இந்த குதிரை. இது நம்மளுடைய லாயத்தில் தற்போது இருக்குது. தொடர்ந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி தரமான குதிரைகளை வந்து நம்ம வட இந்தியாவிலேருந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். இந்த முறையும் பார்த்திங்கன்னா வருகின்ற 22ஆம் தேதி வந்து இரவு வந்து வட இந்தியா கிளம்ப இருக்கோம். 23ஆம் தேதி வட இந்தியாவில் இருப்போம். இந்த முறை நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நாட்டு குதிரையில் பெருவெட்டு குதிரைகள் நிறைய நண்பர்கள் கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்காக நம்ம வந்து இந்த முறை வந்து பயணத்துக்கு இருக்கோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 3 குதிரைகள் வந்து புக்கிங்கில் இருக்குது. வேறு யாருக்கும் குதிரைகள் வேணும் அப்படின்னா நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணலாம். பெண் குதிரையில் அப்ளக் சட்டை, சஞ்சாபு, இது மாதிரி நல்ல கலர் குதிரைகளாக நாட்டு குதிரையில் பெரிய சைஸ் 50 இன்ச்சு குதிரைகள் வந்து இந்த முறை எடுக்க இருக்கோம். ஸோ தொடர்ந்து நல்ல தரமான குதிரைகள் தேவைன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கும் இது மாதிரி தரமான குதிரைகளை வட இந்தியாவிலேருந்து எடுத்து கொண்டு வந்து கொடுக்கலாம். குதிரையை பாருங்கள், நல்ல கை கால் சுத்தத்தில் அருமையான குதிரை. இது மாதிரி தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்த குதிரைகள் என்னென்ன குதிரைகள் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் போட இருக்கோம். நம்ம லாயத்தில் தற்போது என்னென்ன குதிரைகள் இருக்குங்கிறத சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விற்பனைக்கும் குதிரை கிடையாது. இது விற்பனை பதிவு இல்லை. எப்படி இருக்குது, என்னென்ன வெரைட்டியில் நம்மள்ட்ட குதிரை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னென்ன சைஸில் இருக்குது, என்னென்ன மாதிரியான குதிரைகள் வந்து நம்ம லாயத்தில் பராமரிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக போட்டிருக்கோம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க குதிரை பேர் பார்த்தீங்கன்னா பேபி குதிரை. போன வருஷம் புஷ்கரில் அருண் அண்ணா, கொடிவேரி அருண் அண்ணா நமக்காக எடுத்து கொடுத்துருக்க குதிரை. இப்போ நம்ம பராமரிப்பில் இருக்கக்கூடிய குதிரை இந்த குதிரை. நமக்கு வந்து ரைடிங் ஸ்கூலுக்கு நல்லா ரைடிங் சொல்லி கொடுக்கக்கூடிய குதிரை. இந்த குதிரை திராட்டு, துருசு, அது மட்டும் இல்லாமல் கேலப்பு, கேண்ட்ரு எல்லாமே பண்ணக்கூடிய குதிரை. நல்லா சாதுவான குணம். 9 சுழி சுத்தத்தில் 63 இன்ச்சில் நல்ல தரமான குதிரை. இந்த குதிரை நம்மளுடைய பண்ணையுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். இவங்களும் நம்மள்கிட்ட தான் இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தத்துக்கு தான் வச்சுருக்கோம். எந்த குதிரையுமே விற்பனை கிடையாது. வந்து சொந்தத்துக்கு வச்சுருக்கிறது தான். ஓகே, அப்படியே நடத்தி கொடுங்க குதிரையை. அந்த சைடு, அந்த சைடு அப்படியே யூட்டர்ன். இப்போ நம்ம லாயத்தில் எந்தெந்த குதிரைங்க இருக்குது அப்படிங்கிற வீடியோ தான் இந்த வீடியோ. நீண்ட நாளாக வந்து நம்ம வீடியோ போடாமல் இருந்தனால இப்போ புஷ்கர் போயிட்டு ஒரு 4 குதிரைகள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். கஸ்டமருக்கு ரிக்வஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல புக்கிங்கில் கொண்டு வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம லாயத்தில் என்னென்ன குதிரைகள் இப்போ இருக்குது அப்படிங்கிற வீடியோ இது. தொடர்ந்து அடுத்தடுத்த பயணம் வந்து வட இந்திய பயணம் வந்து செய்ய உள்ளோம். 22ஆம் தேதி நாட்டு குதிரையில் பெருவெட்டு குதிரைங்க வந்து எடுக்க இருக்கோம். பெண் குதிரைங்க யாருக்கும் தேவைன்னா நம்மளுடைய தொடர்புல கான்டாக்ட் பண்ணிவிட்டு முன்பதிவு பண்ணிக்கலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ அடுத்தடுத்த குதிரைகளை பாருங்கள். தரமான குதிரைகளை நம்ம தமிழகம் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரி தரமான குதிரைகள் வேணும்னா நம்மளுடைய தொடர்பு கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அப்படியே அப்படியே அனுப்பிட்டேன் பாஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா சூரியதேவ் புஷ்கர் சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த குதிரை. இந்த குதிரை ரவாலில் நல்லா ஓடக்கூடிய குதிரை. கொடிவேரி அருண் அண்ணா அவர்கள் வாங்கி நம்ம கிட்ட வந்து பராமரிப்புக்காக விட்டுருக்காங்க. குண்டுல கருப்புல சட்டை, 63 இன்ச்சு உயரம், நல்ல குணம். அப்படியே விக்கி அப்படியே நவுத்துங்க. விற்பனைக்கு இல்லை. அப்படியே கொண்டு போங்க விக்கி. நல்ல கழுத்து, marwari ஸ்ட்ரக்சரு, உடம்பு, கை கால். நல்ல குணம். குணத்தில், அழகுல, தரத்தில் நம்பர் 1 சூரியதேவ். உங்கள் பார்வைக்கு அடுத்தடுத்த குதிரைகளை வந்து அப்படியே பாருங்க.
கருப்புல சட்டை, தவமணி, 10 சுழி. இது மாதிரி தரமான குதிரைகள் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல தரமான குதிரைகளை நம்ம வந்து நார்த் இந்தியாவிலேருந்து தொடர்ந்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். வேணுங்கிறவங்களுக்கு வாங்கிக்கலாம். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த குதிரை வந்து சிந்தியில் ஆண் குதிரை, 11 சுழி சுத்தத்தில் இருக்கக்கூடிய குதிரை, நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரை, ஒரு 58 இன்ச் உயரம் இருக்கக்கூடிய குதிரை, நல்ல குணமான குதிரை, இளம் குதிரை. இது பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் மற்றும் நண்பர் திரு அன்சாரி அவருக்கு வாங்கியிருக்க குதிரை. நம்ம லாயத்தில் தான் பராமரிக்காக விட்ருக்காங்க. அன்றாடம் அவங்க வந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடிய குதிரை. டெய்லியும் வந்து 5லேருந்து 10 கிலோமீட்டர் ஓடக்கூடிய குதிரை இந்த குதிரை. மேலே ஏறி உக்காந்தா ரவால்லே ஓடக்கூடிய குதிரை. தொழில் சரியான தொழில் குதிரை இது. சிந்தியில் சேரக்கூடிய குதிரை இது. இதுவும் பார்த்தீங்கன்னா சிந்தியில் அதே 58 இன்ச் உயரம். இதுவும் வந்து அதே நிறத்தில் இருக்கக்கூடியது. இந்த குதிரை வந்து ஜெயங்கொண்டம் நண்பர் எஸ்ஆர் வேலு அவருக்கு வாங்கியிருக்கோம். நம்ம பராமரிப்பில் இந்த குதிரை இருக்குது. இதுவும் ரவாலில் 40 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓடக்கூடிய குதிரை. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு குதிரையும் நம்ம லாயத்தில் பராமரிப்புக்கு இருக்கக்கூடிய குதிரை. நமது லாயத்தின் செல்ல பிள்ளை நிலா குழந்தைங்களுக்கு ரைடிங்க்கு வச்சுருக்கோம். நாட்டு குதிரையில் நல்லா பெரிய வட்டு குதிரை, 52 சைஸ் இருக்கக்கூடிய குதிரை. இந்த குதிரையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரைடிங் ஸ்கூலுக்காக வச்சுருக்கோம். நல்ல குணமான குதிரை, அழகுல மீறின குதிரை, 6 பல்லு புதுவாய் குதிரை. இது இப்போ நம்ம லாயத்தில் இருக்கக்கூடிய குதிரை. காதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ரைடிங் ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக வச்சுருக்கிறது தான் இந்த போனி குதிரை. 3 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த போனி குதிரை கொடுத்துட்ருக்கோம், கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். ஆண் குதிரை, அருமையான குதிரை, 9 சுழி சுத்தத்தில் இருக்கக்கூடிய குதிரை. இது வந்து நம்மளோட ஓன் பர்பஸ்க்கு தான் வச்சுருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.